ஒரு நற்செய்தி. கும்பாபிஷேகம் திலைதைப்பதி மதிமுத்தம் என்று ஞானசம்பந்த பெருமானால் போற்றி பரவப்பட்ட திருத்தலம். ரெண்டாவது திருமுறை நூற்று பதினெட்டாவது பதிகம் செவ்வழி பண்ணிலே இங்கே போற்றி பரவி இருக்கிறார். தலத்தின் பெயர் வந்து திலைதைப்பதி, கோயில் வந்து மதிமுத்தம் என்று சொல்லப்படும். அங்கே அடியார்கள்லாம் போற்றி இருக்கிறார்கள். ஞானசம்பந்த திருப்பதிகத்தில் அடியார் தொழுதேத்த தொண்டர் மிண்டி அடியார் அமரர் தொழ திடங்குள் நாவின் இசை தொண்டர் பாடும் திலைதைப்பதி பத்தர் சித்தர் பணிவுற்று இறைஞ்ச என்று அடியார்கள் போற்ற பரவுவதையெல்லாம் அங்கே குறித்திருக்கிறார். சூரியன் வழிபட்டது. புரவி ஏழும் மணி பூண்டு இயங்கும் கொடி தேறினான் பரவி நின்று வழிபாடு செய்யும் பரமேட்டியூர் என்று சொல்லி ஐந்தாவது பாடலில் மிக தெளிவாக சூரியன் வழிபட்டதை குறித்திருக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். இந்த திருப்பதிகத்தை வந்து படிப்பவர்கள், பாடுவோர்கள், இசைத்து பாடுவார்கள், சிந்தை செய்பவர்கள் சிவகதி அடைவார்கள் என்று அங்கே உயர்ந்த நிலையை வந்து குறித்திருக்கிறார். தமிழ் ஞான சம்பந்தன் மாலை பழிதீர நின்றேத்த வல்லார்கள் போய் சிந்தை செய்வார் சிவன் சேவடி சேர்வது திண்ணமே என்று ஐயம் தெளிவர உறுதிபட உரைத்திருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ராம இலக்குவர் வந்து தசரதற்காக திலதர்ப்பணம் செய்து சடங்குகள் செய்ததாக அங்கே வரலாறு ஒன்று இருக்கிறது. அம்பிகை சுவாமி மதிமுத்தர், பொற்கொடி நாயகி அம்பிகை வேறு, தலமரம் வந்து மந்தாரம், தீர்த்தம் சந்திர தீர்த்தம். தலபுராணம் நாகலிங்க பிள்ளை என்பவரால் வந்து எழுதப்பட்டதாக இருக்கிறது. தேவமுக விநாயகர் அங்கே இருக்கிறார். நரமுக விநாயகர் என்று போட்டிருக்கிறார்கள். தேவமுக விநாயகர் இரண்டாவது எழுதுங்கள் செய்யுங்கள் என்று சொன்னேன், அவர்கள் கேட்கவில்லை. இது வந்து மிகவும் சிறப்பாக தேவக்கோட்டை கருதாவூரணி நாராயணன் செட்டியார் வகைரா, அந்த நாராயணன் செட்டியார் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். எனக்கு மிகவும் வந்து வேண்டிய என் மீது அன்புடையவர். அவருடைய மகனார் M L R M L N Lakshmanan Chettiar முன்னெடுத்து சென்று இதை செய்கிறார்கள். நல்ல சிவாச்சாரியார் மரபினர் அங்கே இருக்கிறார்கள். பதினெட்டு கால யாக பூஜை அங்கே நடக்கிறது. இருபது எட்டு இருபத்தைந்து தொடக்க பூஜைகள் எல்லாம் செய்து இருபத்தாறு எட்டு முதல் காலம் தொடங்கி பதினெட்டு கால நிறைவிலே மிக மிக சிறப்பு. இப்பொழுது சமீபத்தில் இதில் கேள்விப்படாததாக இருக்கிறது. நாலு ஒம்பது இருபத்தைந்து வியாழன் காலை ஒரு எட்டு மணிக்கெல்லாம் சென்று விடுங்கள், அப்பொழுதுதான் முழுமையாக பார்க்கலாம். அன்பர்களுக்கு இது பெரிய வாய்ப்பு. ஏதாவது ஒரு கால பூஜையிலாவது போய் தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்யக்கூடிய அந்த யாகசாலைகளிலே பெருமான் வந்து மிகவும் சிறப்பாக வெளிப்பட்டு அருள்வார். யாகசாலையை பற்றி முக்கியத்துவமே தெரியாமல் அந்த கும்பாபிஷேகத்திற்கு மட்டும் வருவது வந்து உகந்ததல்ல. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வேறு வந்து சைவத்தை பின்பற்றக்கூடிய அடியார்கள்லாம் வணங்கி வழிபட்டு நலம் எய்துமாறு வேண்டி கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம.